நிறைய இடத்துல நம்ம ஆளுங்கெல்லாம் இன்றைக்கும் கொஞ்சம் இன்சல்ட் செய்யப்படுகிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்னடா இது, தலைக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை எப்படி வருது பாருங்க நமக்கு மட்டும். So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So yes, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூரா பத்திரமா சூப்பராக அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான். ஸோ எஸ், இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம் ஆர்டருக்கு. ஸோ ஆக்சுவலாக போய் சொல்லிட்டேன், ஒரு ஆர்டர் நான் ஓட்டிட்டேன். ரெண்டாவது ஆர்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். கிளைமேட் பார்த்தாலே தெரியும் என்னடா ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ எஸ், ஸோ ஒரு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு செகண்ட் ஆர்டருக்கு இப்போ போயிட்டுருக்கேன். 8 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம். 8:30க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக பிளான் வந்து 7:30 மணிக்கு எந்திரிக்கிறதா இருந்துச்சு. ஏன் திடுதிப்புன்னு முன்னாடியே எந்திரிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம். அது வந்து டவுட் இருக்கிறது கரெக்டு தான். ஏன் அப்படின்னா முன்கூட்டியே ஏன் எந்திரிக்கணும்னு பிளான் பண்ணதுன்னா, இந்த காலையிலே போகும்போது நம்மளால் 2 மணிக்கு முன்னாடியே எவ்வளோ முடிக்க முடியுது. ஸோ இந்த 2 மணிக்கு முன்னாடியே 10 முடிக்கணும்னா ஸோ எத்தனை மணிக்கு நம்ம எந்திரிச்சா கரெக்டாக இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடியா பண்ணி யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்திரிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாகி போயிடுச்சு. ஸோ எந்திரிச்சு இப்போ செக் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ரெண்டாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண போகிறேன். மணி வந்து 8:52 ஆயிடுச்சு. ஸோ இப்போ வாங்க நம்ம குடுகுடு வந்து ஓடுவோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா சவுதி அரேபியா வீடியோஸ் பிடிக்கும், Saudi Arabia driver life, Saudi Arabia delivery boy life எப்படி இருக்கும், ஆஸ் அ டெலிவரி பாய் காரில் டெலிவரி, ஃபுட்டு டெலிவரி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஃபியூச்சரில் டெலிவரி பாயாக நான் வரணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்றவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, மச்சான் பாடுறா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகேவா? ஸோ டெலிவரிக்காக வந்தாச்சு. ஸோ ரெண்டாவது ஆர்டர் எங்கன்னா எடுத்துகிட்டு யாஸ்மின்குள்ளே தாங்க போகணும். இது வந்து 6, இது நேராக போனால் இந்த பக்கம் யாஸ்மின். ஸோ இந்த கோஷாலம் தான் நம்மளுக்கு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்களேன், ஜிஹெச் இது வந்து GOSH கோஷான் இருக்கா, இதில் பாருங்க QOOSH Gosha அப்படின்னு வரும். எஸ், ரெண்டாவது ஆர்டரை பிக்கப் பண்ணிட்டு இப்போ நம்ம கிளம்பியாச்சு. ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க கொய்யால. ரெடி பண்ணி தான் கொடுப்பேன். எனக்கு பின்னாடி வந்து ஹங்கர் ஸ்டேஷனுக்குலாம் கொடுத்துட்டான். ஜாய்ஸ் எனக்கு கொடுக்கவே இல்லை. எனக்கு கொடுக்குற நேரம் பார்த்து ஒரு மிலிட்ரிக்காரர் வந்துட்டாரு, ஆர்டர் போட்டுட்ருக்காரு ஃபுட்டு. நான் முழிச்சிக்கிட்டே உக்காந்துருக்கேன். சதேக் ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கொடு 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 வச்சுக்கிட்டு எடுத்து கொடுக்க மாட்டாங்க. எனக்கு அதுதான் ஒரு காண்டாகும். பொதுவாக சவுதிக்காரங்க இப்போ ஒரு இந்தியன்ஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம், சரி ஒரு கார் வாங்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு யாருமே இல்லைன்னா நம்மளுக்கு நின்று அவன் வந்துட்டு காமிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை, தலையெழுத்து அதுதான். அதுவே இப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட வாங்குற கண்டிஷன்லேயே இருந்தாலும் ஒரு சவுதிக்காரன் வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற காரை பற்றி எதாவது கேட்க ஆரம்பிச்சான்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். யாரா நீ, எனக்கு தெரியாது, ஷோரூம் சுற்றி பார்க்க வந்தியா, க்ளீன் பண்ண வந்தியா, க்ளீன் பண்ணிட்டு போ அப்படின்ற மாதிரி போயிடுவான். அங்கே நின்றுட்டு முகம் போட்டுட்டு கிடப்பான். ஸோ மூணாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணியாச்சு. Eggs and cheese, eggs and cheese. So இங்கேருந்து இப்போ என்ன இருக்குன்னு சொல்லி தெரியல. I think so இது காஃபி கடையா இல்லை எந்த மாதிரி கடைன்னு சொல்லி தெரியல. எடுத்துகிட்டு இங்கேருந்து இப்போ நம்ம கிளம்புவோம் வாங்க, தேர்ட் ஆர்டர். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆர்டர் மட்டும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ மூணாவது முடிச்சுட்டு நாலாவதுக்காக வெயிட்டிங்க. ஆனால் கொஞ்சம் சொதப்பலாக இருக்குது, என்னன்னு தெரில. இந்த இடத்துல நம்பிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் இதாகிடும். மதியத்துக்கு மேலே இங்கே வந்துக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடுகுடுன்னு நம்ம ஓட்டத்தை பிடிப்போம். இப்போ தமிமி சூப்பர் மார்க்கெட் போயிட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா ரீசார்ஜ் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா தீர்ந்து போச்சு. 25 ரியாலுக்கு ஒரு ரீசார்ஜ் கார்டு ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அகைன் வந்து குடுகுடுன்னு ஓடுவோம். ஃபேம், இனிமேல் இந்த மொபைலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை இல்லைங்க. ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா ஈஸிமாக மாற்றிட்டேன். ஸோ ஈஸிமாக மாற்றி கொண்டு வந்துட்டேங்க. ஐஃபோனில் போட்டுட்டேன். இப்போ நான் இப்போ வீடியோ ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறேன், இந்த ஃபோனில் போட்டுட்டேன். மூணு மூணு மொபைல் இனிமேல் எடுத்துகிட்டு போகிற அவசியமே கிடையாதுங்க. அண்ட் அதே மாதிரி நாலாவது ஆர்டர் வந்துருச்சுங்க. அங்கேருந்து நான் யாஸ்மினுக்குள்ளே வந்துட்டேன். எவ்வளோ நேரம் அந்த இடத்துல நிற்கிறது, ஒரு ஆர்டரும் வர்ற மாதிரி தெரியல. அப்புறம் சும்மா நச்சுக்கு வெட்டியாக அங்கேயே நின்னோன்னா டைம் தான் போயிட்டுருக்கு. அப்போ டிராஃபிக் இல்லாத அந்த டைமில் நம்ம கவர் பண்ணி அதிகமாக ஆர்டர் ஓட்டணும்னு நினைக்கும் போது அது நமக்கு சாத்தியமாக மாட்டுது. ஸோ நேற்று நம்ம 18ஓடையே முடிச்சிட்டோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு இப்போ இதுலேருந்து நம்ம நின்றுட்டு கிளம்புவோம். கதீர்ன்ற ஒரு ஏரியா, இந்த பக்கம் போயிட்டு டக்கு டக்குன்னு கூட்டம் இல்லாதப்பயே வேக வேகமாக போயிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலாம் ஜெயிப்பேன். அஞ்சாவது ஆர்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அகெயின் வந்து ஒரு எங்கே போக போகிறோம்னா இந்த KAFDக்குள்ளே தான் இப்போ நம்ம போய் ஆகணும். 4 கிலோமீட்டர் காட்டுது, 6 மினிட்ஸில் ரெண்டாவது ஆர்டர், அதாவது ரெண்டு தூக்கின ஒரே டைமில். ஸோ இப்போ அதை டெலிவரி பண்ணுறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிவேகத்தில் நாம் செல்ல வேண்டியிருக்கிறது. ஸோ வாங்க குடுகுடுன்னு போவோம், இதை போய் கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவோம். ரெண்டு எடுத்தாலே கொஞ்சம் பக்கீர் பக்கீர்னு தாங்க இருக்குது. ஏன்னா மூணு முடிச்சேன்னா நாலாவது எடுத்தேன். ஸோ அந்த நாலாவது எடுத்து ஒரு 25 மினிட்ஸ் கழிச்சு தாங்க இந்த அஞ்சாவது வந்துச்சு. சரி இவ்வளோ தூரம் போகிறோம், எடுத்துகிட்டே போயிடுவோம். கொஞ்சம் ஃப்ரீ டைமில், ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நம்ம ரிஸ்க் எடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டா தான் உண்டு இந்த மாதிரி வேலையை. அதனால் என்ன பண்ணிட்டேன், ரிஸ்க் எடுத்துட்டேன். ஸோ இப்போ போவோம் டக்கு டக்குன்னு. இப்போ நம்ம போயிட்டு கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் இந்த அஞ்சாவது டெலிவரியை. ஏன்னா ரெண்டு டெலிவரி புதுசாக நீங்கள் டெலிவரி ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ரெண்டு வந்தால் எடுக்காதீங்க. ஸ்டார்டிங் ஒன்று ஒன்றுலேருந்தே பண்ண ஆரம்பிங்க. So we got our 6th order. ஆனால் எந்த பக்கம் இருக்குன்னு தான் தெரியல. எல்லாமே வந்து அரபியில் எழுதியிருக்குது டோட்டலாகவே. ஓ சலாடு வெஜ், ஓ ரைட்டு, தான் இங்கே தாங்க இருக்குது. இது திடீர்னு பார்த்தோன்னா எல்லாம் அரபியில் எழுதிருக்கேன்னு சொல்லி செக் பண்ணிட்டேன். சலாட் வெஜ் இதோ இங்கே இருக்க பாருங்கள் க்ரீன் கலரில். ஸோ அது ஒன்று தான். ஆறாவது ஆர்டர் எடுத்து நம்ம கிளம்புவோம். முழுமையாக டிராஃபிக் ஆகிறதுக்குள்ளே 10 முடிச்சிட்டோம்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நைட்டுக்குள்ளே அப்படியே 10 தாராளமாக அப்படியே மெதுவாக முடிஞ்சிருதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்துருந்தாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஒரு 10 மினிட்ஸ் மினிமம் எடுத்துட்டா பிரச்சனை இல்லை. காலையிலேருந்து நான் எடுத்த ஆர்டர்லேயே மினிமம் 4 ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாயிடுச்சு. ரொம்ப லேட்டாக தான் கொடுத்தாங்க மேக் பண்ணி. ஒரு சில கடையில் நம்ம வரதுக்கு முன்னாடி செஞ்சு வச்சுருவாங்க. ஒரு சில கடையில் வரமாட்டாங்கன்னா பொருள் வேஸ்ட் ஆகிடுமே அப்படின்ட்டு கொடுக்க மாட்டானுங்க. நம்ம போனதுக்கு அப்புறம் தான் பில்லை எடுப்பாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் தான் உள்ள இருக்கவனுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தான் அவன் மேக் பண்ண ஆரம்பிப்பான். என்னத்தன்னு சொல்றது இப்படி இருக்கும்போது.
ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 8வது டெலிவரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ 7, 8 வந்து பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் நம்ம வந்து எடுத்தோம். வந்துக்கிட்டே இருக்குது.
இங்கே பாருங்களேன், லிஃப்ட் எல்லாமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குதுங்க, அப்படியே சூப்பரில்.
சரி வாங்க, இப்போ நம்ம 9வது ஆர்டருக்கு தான் வெயிட்டிங்கு. ஸோ 9வது ஆர்டர் எதுவும் ஒழுங்காக வர்ற மாதிரி தெரில, எல்லாம் கண்ணா பின்னா எங்கடா ரோடு. எஸ், அப்பார்ட்மெண்ட்டில் தான் இது வந்து கொடுத்துருக்கோம். ரெண்டு எடுத்துன்னு வந்தாங்க ஒரே டைமில். ஆனால் யார் ரெண்டாவது எடுத்தனோ அவங்களுக்கு தான் நான் ஃபஸ்ட்டு கொடுத்தேன். Because of
அவங்களோட பொருள் 300 ரியாலுக்குங்க. எதனா பிரச்சனை வந்தால் கூட கம்மி பிரச்சனையோட முடியுதுன்னு சொல்லிட்டு தான் அவங்களது போய் கொடுத்தா இவங்களுக்கு 1 hour ஆயிடுச்சுங்க நான் கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு.
ஸோ 10வது முடிச்சுட்டு வந்தாச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எங்கடா மெக்டானல்ட்ஸை நோக்கி அப்போ ஏன்டா போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, வாஷ்ரூம் போனேங்க, முட்டிட்டு வருது காலையிலேருந்து. ஸோ ப்ளஸ் சாப்பிட்ணும் வேறு. அண்ணனும் பின்னாடி தான் டெலிவரி பண்ண போயிருக்காரு. பண்ணிவிட்டு இப்போ இங்கே வந்துடுவார். வந்தாருன்னா ஒரு 3 நாளாகவே பர்கர் சாப்பிடணும் பர்கர் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதனா போய் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது போயிட்டுருக்கேன். வாஷ்ரூம் போயிட்டு மறுபடியும் போய் வண்டியில் உட்காருவோம். அண்ணன் வந்த உடனே எதனா ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம் ஜிஃபேம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா 13வது ஆர்டர் வந்து இப்போ நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கோங்க. கப்சா கடை தான், நம்ம வழக்கம் போல் நம்ம வீட்டுக்கிட்டே நிற்கிற அந்த கடைக்கிட்ட தான், பக்கத்தில் தான் 4.1 கிலோமீட்டர் காட்டுது. ஸோ அதை பிக்கப் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புவோம். ஆக்சுவலாக டிலே ஆகிடுச்சிங்க. வண்டி என்னடா கண்ணாடி இப்படி தெரியுதுன்னு பார்க்குறீங்களா? வைப்பருங்க போட்டேன், தண்ணி காலி ஆகிட்டு தண்ணி ஊற்றணும் வைப்பரில். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம். இதுதான் டெலிவரி லைஃபு. ஒரு நாள் சீக்கிரம் ஆகும், ஒரு நாள் லேட்டாகும், ஒரு நாள் ஆர்டர் வராமல் போகலாம். ஆனால் என்னன்னு தெரிலங்க, சேலரி நாளைக்குன்னு சொன்னாங்களா, இன்றைக்கும் கிடையாது, நேற்றும் கிடையாது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா புதன்கிழமை புதன்கிழமை தான் இப்போ சேலரியா. சனிக்கிழமை சனிக்கிழமை ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா புதன் புதன் தான் சேலரி கிடைக்கும், ஸோ இன்னும் 2 நாள் மட்டும் பொறுத்துக்க அப்படின்றாங்க. ஏற்கனவே வாலெட்டில் ஒரு 2700 கிட்ட வந்து சேர்த்து வச்சாச்சு. அப்படி இப்படின்னு ஒரு 3000 ரியால் ஆகிடும் போல இருக்குது வாலெட்லேயே. 3000 ரியால் ஒரு 15 நாள் அப்படிங்கிறது ஒரு நல்ல இன்கம் தான். பட் அதில் இன்னும் அவங்க கமிஷன் இருக்குது. நான் வந்து மொத்தமாக இருக்கிறத மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஜிஃபேம், ஸோ நெட்டு ஆஃப் பண்ணியாச்சு. நெட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அண்ணனை பார்க்க போயிட்டுருக்கேன். ஸோ அண்ணன் வண்டி இப்போ தான் ரீசெண்டாக ஆக்சிடென்ட் ஆனிச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ அகெயின் வந்து மறுபடியும் எவனோ ஒருத்தன் பின்னாடிலேருந்து அடித்து ஃபுல்லாக வண்டியை காலி பண்ணிட்டானா. என்னடா இது, தலைக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை எப்படி வருது பாருங்க நமக்கு மட்டும். இப்போ அண்ணன் ஆர்டர் ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அதை டெலிவரி நான் போய் பண்ணிட்டு வரணும். அவன் வேற இடிச்சிட்டு ஓடிட்டாங்க, பெரிய பிரச்சனையாக போச்சு போங்க. என்னடா இது, அல்லா அல்லா அல்லா. ஏற்கனவே அந்த வண்டி பின்னாடிலேருந்து அடி வாங்கிச்சு, மறுபடியும் பின்னாடிலேருந்து அடிச்சு இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்கான்னு தெரியல. அது பெருசாக அடிச்சிருக்கா கம்மியாக அடிச்சிருக்கா ஒன்றும் புரியல. அண்ணன் அட்டன் பண்ணோன்னு ஹலோ எங்கே இருக்கா சீக்கிரம் சொல்லு அப்படின்னு சொல்லும்போதே எனக்கு ஒரு டவுட்டு, என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாலாம் எப்பயுமே பேச மாட்டார் அண்ணன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆர்டர் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். வண்டியோட நிலைமையை பாருங்கள், பூரா கிட்டேருந்து அடித்து இது பண்ணி வச்சுருக்கான். ஸோ நம்மள்ட்ட இப்போ பேச டைம் இல்லை, இருங்க நான் முதல்ல அண்ணனோட டெலிவரியை போய் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் கொடுத்துட்டு போய் ஆகணும். அதுக்கப்புறம் நடந்தது என்னன்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் இந்த இடத்துல அல்லாவுக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லணும். எந்த ஒரு அடிப்படாமல் நல்லபடியாக வந்தாச்சு. அண்ட் அதே மாதிரி இடிச்சுட்டு ஓடினோடனே நம்ம கேட்ச் பண்ணிட்டோம் கேமரா மூலியமாக.
எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்க்குறீங்களா? என்னடா லொக்கேஷன் சேஞ்ச் ஆகிட்டா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. எஸ், கஸ்டமருக்கு அண்ணனோட
டெலிவரி கஸ்டமருக்கு அப்புறம் நம்ம ஆர்டர் கொடுத்தாகணும்ல, ஒன்றும் பண்ண முடியாது. இடிச்ச உடனே எப்படா கண்டுபிடிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா வித் வீடியோவோட வாங்கியாச்சு. ஸோ லக்கீலி வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கல, வண்டியோட போச்சு, மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அண்ட் ஸ்டில் வண்டிக்கு வந்து இன்சூரன்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குது, அதனால் நமக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. இங்கே பிரச்சனை என்னன்னா 4 நாளைக்கு 5 நாளைக்கு இப்போ அந்த வண்டி சரியாகிற வரைக்கும் நமக்கு வந்து வியாபாரம் பாதிக்கும். டெய்லி 200 ரியால் 250 ரியால் இன்கம் பார்த்துட்டு இருந்த ஒரு ஆளுக்கு டக்குன்னு இந்த மாதிரி ஆகும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சரி அதெல்லாம் விடு, நீ நம்பர் எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டிங்கன்னா, அண்ணன் வண்டி இப்படி குத்தும்போது அண்ணனுக்கு பின்னாடி ஒரு வண்டி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த வண்டி, அதாவது இப்போ நான் இந்த ஆங்கிளில் வந்துட்டு இருக்கேன், இந்த ஆங்கிளில் வர்ற வண்டி ஷூட் பண்ணிச்சு. இங்கேருந்து வண்டி வந்துச்சு, அண்ணன் வந்து இங்கே, இன்னொரு வண்டி இங்கே. ஸோ தெரியுதுங்களா, 3 வண்டி. இந்த வண்டி இடிச்சிட்டு ஓடிச்சு, இந்த ஆப்போசிட்ல இருந்த வண்டி அதை கேப்சர் பண்ணிடுச்சு. அவங்க டேஷ் கேம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த டேஷ் கேம் இருந்ததால் தப்பிச்சோம். ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேஷ் கேமில் இப்போ அவங்க மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் அவர் வந்து நிற்காம சர்றன்னு ஓடிட்டாப்ல தலைவர். அது வந்து இடித்தது வந்து Hyundai Genesis, one of the best premium car from Hyundai side. So இடிச்சிட்டு எஸ் ஆகிட்டான். இங்கே வந்து இடிச்சதெல்லாம் மேட்ரு கிடையாது, இடிக்கிறதெல்லாம் வந்து காமனான ஒரு விஷயம் தான். ரோடு பிளாக்கிங் அது இதுன்னு இருக்குது, இடிச்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிக்கலாம். பட் இந்த விஷயமே ஓடுனது தான். நின்றுட்டு இருந்திருக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மிஞ்சி போனால் வண்டிக்கு இன்சூரன்ஸ் போயிருக்கும். பட் அது ப்ரீமியமான காருங்கிறதால வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டுமே 4,000 இருந்து 5,000 ரியாலுக்கு இருக்கும். என்னடா கிளைம் பண்ணிட்டாங்கன்னா சோலி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் ஓடிட்டாரு. பட் லக்கீலி அவனோட அந்த கெட்ட எண்ணத்துக்கு எல்லாம் வந்து பின்னாடியே பக்கத்தில் வந்த வண்டியாச்சு, நிப்பாட்டு நான் தரேன் இரு நம்பர், அவன் எப்படி ஓடினா இரு இருந்தா அப்படின்னு சொல்லி நின்று நிதானமாக அவங்க டேஷ் கேம்லேருந்து ரெக்கார்டர் எல்லாம் எடுத்து மொபைலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இங்கே கொடுத்துருக்காங்க. அதில் வண்டியோட நம்பர் மட்டும் தெரியுது, இங்கிலீஷில் வேர்டு போட்டிருக்கும்ல JLD ALD அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் தெரிய மாட்டுது. பட்டு ஹுண்டாய் ஜின்னசஸ் இந்த நம்பர் மட்டும் 7063 சம்திங் என்னமோ ஒரு நம்பர் இருந்துச்சு, அது மட்டும் தெரியுது தெளிவாக. ஸோ இப்போ போய் பார்ப்போம் தெளிவாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. எக்ஸாக்டாக வண்டியோட வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் வாங்கி முடிஞ்சால் உங்களுக்கு நான் அந்த ஃபுட்டேஜ் ஷேர் பண்ணுறேன். பட் அது சாத்தியமாக இல்லை தெரில, let's see.
அதுக்குள்ளே நான் போயிட்டு வரதுக்குள்ளே டிராஃபிக் போலீஸ் வந்துட்டாங்க. ஸோ நல்லா வீடியோ இப்போதைக்கு எடுக்க முடியாது. இந்த பிரச்சனையை கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் என்ன ஏதுன்னு. எல்லாம் ஃபோட்டோ கிட்டே எடுத்துகிட்டு இருக்காங்க. இடிச்சவனோட வண்டியோட நம்பர் நம்ம 4 நம்பர் கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடி XYZ இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அது கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். மேம் ஸோ உள்ள இந்த பில்டிங்கில் நம்ம போனோம். ஆக்சுவலாக இதோ இங்கே ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது, அதை பார்த்துட்டு போனோம். உள்ளே அந்த ஆள் சவுதிக்காரரை கூட்டிகிட்டு போனார். எனக்கு தெரியாது, வேணா உங்களுக்கு தெரிஞ்சால் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு உள்ளெல்லாம் போயிட்டோம். கடைசியில் பார்த்தா அந்த சிசிடிவி கேமரா இந்த இடத்து வரைக்கும் தான் வருது. கரெக்டாக இது மறைச்சிருச்சுங்க, எல்லாம் காரை மட்டுமே கவர் பண்ணியிருக்கு. போலீஸ்காரங்க வந்தாங்க, போயிட்டாங்க. ஜிஃபேம் ஸோ அண்ணனோட வண்டி வந்து இப்போ கிட்ட போயிட்டுருக்கு. அந்த தெருவு ஃபுல்லாக ஏரியா ஃபுல்லாக வந்து சர்ச் பண்ணியாச்சு. ஸோ எங்கேயாவது மாட்டுவாப்பில் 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 அப்படின்னு. பட்டு எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டலை. ஏதாவது கேமரா இருக்குமான்னு சொல்லி பார்த்தோம். ஒரே ஒரு கேமரா வந்து நமக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஆங்கிளில் இருக்குது. பட்டு என்ன அதுலேயும் விஷயம்னா போலீஸ் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வாங்க, அப்போ தான் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அது கூட ஷுவராக இல்லை, அது கன்ஃபார்மாக நம்மளுக்கு தேவையான விஷயம் அதில் இருக்குமா இல்லையான்னு. ஏன்னா 4 நம்பர் மாட்டிக்கிச்சு, அதுக்கப்புறம் அந்த XYZ தான் மாட்டல. என்ன பண்ணுறதுன்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷனில் இருக்குது இப்போது. ஸோ அது எப்படியாச்சும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கெட் பண்ணணும். ஸோ அதை கெட் பண்ணும் பட்சத்தில் கேஸ் சீக்கிரம் முடியும், சீக்கிரம் வண்டி எடுத்து ஓட்ட முடியும். அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. அண்ணன் வந்து அப்புறம் என் வண்டியில் தான் ஏதாச்சும் பார்த்தாகணும் அவரும். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இங்கே இடிச்சிட்டு நிற்கிறாங்க. இந்த மாதிரி ஆள் இந்நேரத்துக்கு நின்று இருந்தான்னா மொத்த பஞ்சாயத்தும் முடிஞ்சிருக்கும், கிளம்பி வந்துட்டே இருந்திருக்கலாம், சந்தோஷமாக வரலாம். ஏன்னா எதிர்பார்த்ததை விட எக்ஸ்ட்ராவாக தான் எப்பயுமே இன்சூரன்ஸில் கிளைம் பண்ணி நம்மக்கிட்ட பைசா கொடுப்பாங்க. நம்ம அதை வச்சுக்கிட்டு வண்டிக்கு செலவு பண்ணியிருக்கலாம். பட் இப்போ வந்து ஆள் ஓடிட்டாங்கல்ல, இப்போ அந்த ஆளை கண்டுபிடிக்கிற வரைக்கும் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாது. அதுதான் இப்போ பெரிய இஷ்யூவே. அந்த போலீஸ்காரர் வந்தார்ல, மரூர் டிராஃபிக் போலீஸு, அவர் தெளிவாக சொல்லிட்டு போயிட்டார். நம்ம வெறும் மாட்டட்டும், 10,000 ரியால் ஃபைனு, அதுக்கப்புறம் உன் வண்டிக்கு தேவையான டாப் டு பாட்டம் செலவு காசு என்னவோ அது எல்லாமே போடுவேன் அப்படின்னாரு. ஏன்னா ஆப்போசிட் ட்ராக்ல வந்தாலே 10,000 ரியால் ஜிஃபேம். ஸோ அதை நான் முன்னாடியே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். 10,000 ரியாலுங்கிறது இன்னைய தேதிக்கு எப்படி ஒரு 2.40 வரும், 2.40 கிட்ட, 2,40,000 கிட்ட ஃபைனு. ஸோ தயவு செஞ்சு நம்ம ஆளுங்களாம் யாராவது வண்டி ஓட்டுறீங்க அப்படின்னா போகாதீங்க. எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. எனக்கு ஒரு ஃபைன் வந்துருச்சுங்க நேற்று. சாரி, ஆமாம் நேற்று வந்துருச்சுங்க. கடுப்பாக இருக்குது. அதை நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன், இப்போ தான் எனக்கு ஞாபகத்துக்கே கிளிக் ஆகுது மைண்டுக்கு. ஸோ அதிகம்லாம் இல்லை, 75 ரியால், which is 1500ன்னு வச்சுக்கலாமே, ஒரு 1500 1600 இருக்கும். நோ பார்க்கிங் போட்டேன், அதனால் 75 ரியால் வந்து 75 ரியால் வந்து பார்க்கிங் போட்டிருக்காங்க. ஸோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரில, பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. பட் வண்டி நல்லபடியாக ஓடுது, அது வரைக்கும் சந்தோஷம். ரேடியேட்டர் மாற்றிட்டு உள்ளே எதுவும் சேசஸில் அடி வாங்கியிருக்கக்கூடாது. அடி நல்லா பலமாக வந்திருக்கு. ஒன் சைடு ஹெட்லைட்டு ஃபுல்லாக போயிடுச்சு. இப்படி மாற்றி மாற்றி அடி மேலே அடி விழுவுது. கடன் கொடுக்குறவங்களுக்கு கடனை கொடுக்குறதா இங்கே செலவு பண்ணுறதா அப்படின்ற மாதிரி இப்போ மைண்டு ஓடுது. இந்த அண்ணன் வண்டி தான் முன்னாடி போயிட்டுருக்கிறது. போன வாட்டி தான் பேக்கில் அடி வாங்கிச்சு, அதை சரி பண்ணிட்டு வந்தோம். இப்போ ஃப்ரண்ட்டில். அடுத்து எத்தனை நாள் பாருங்க, கிட்டத்தட்ட எப்போ பட்டுச்சு இந்த இது? ஆமாம், ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி, பத்தால இருக்கிறதுக்கு முன்னாடி ஆச்சுன்னு நினைக்கிறேன். இது பத்தாலையா இல்லை இப்போ வந்துதான் ஆச்சா? ஆமாம் ஆமாம், பத்தா கிட்ட தாங்க ஆச்சு. அப்போ தான் நம்ம கிளம்பி போனோம். ஃபுல்லாக கிட்டேருந்து காலி பண்ணி வச்சுட்டான் பரதேசி. நின்னாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா வந்து ப்ரீமியம் வண்டி. ஸோ அந்த ப்ரீமியம் வண்டிக்கு என்ன அப்படின்னா, அவனுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒன்று டாக்குமெண்ட் சரியாக இல்லாமல் இருந்திருக்கும் அந்த வண்டிக்கு. இல்லைனா அது வண்டி ப்ரீமியம்ங்கிறதால, புதுசு வண்டிங்கிறதால இன்சூரன்ஸ் வந்து ஹெவியாக வரும். என்னோடய வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1600 ரியாலு, which is நெருக்கி நெருக்கி 40,000 கிட்ட வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா எடிட்டர் போடுவார், பார்த்துக்குங்க. 1600 ரியாலுங்கிறது இது அண்ணனோட வண்டிக்கு 1700 ரியாலு, 100 ரியால் கொஞ்சம் அதிகம். ஏன்னா அண்ணன் என்னோட கொஞ்சம் லக்ஸரி வண்டி. அதுவும் இல்லாமல் இப்போ அந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா காஸ்ட்லி, which is நம்ம ஊர் காசுக்கே அது வந்து எவ்வளோ தெரியுமா வரும். அதுவும் இல்லாமல் லேட்டஸ்ட் மாடல் ஜின்னசஸ்ங்க அது. இப்போ அது 1 கோடி ரூபா வண்டிங்கிறதால 1 கோடி இல்லைனாலும் ஒரு 70-80 லட்ச ரூபா கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அவ்வளோ காஸ்ட்லி வண்டிங்கிறதால அதுக்கு வந்து இன்சூரன்ஸ் மட்டுமே வந்து ஒரு 4500 ரியாலு 5000 ரியாலு கிட்ட இருக்கும்.
கைஸ், ஸோ வண்டி வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. எல்லாம் எந்த ஆங்கிள் வரைக்கும் மொத்தமாக போட்டு தாக்கிட்டான். சேசஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், சேசஸ் லைட்டாக டேமேஜ் ஆயிடுச்சு. லைட்டாக நல்லாவே உள்ளே போட்டு குத்தி சோழியை முடிச்சு வச்சுட்டான்.
இந்த அப்பார்ட்மெண்ட் கிட்டலாம் போயிட்டு ஒரு வீடியோ நம்ம எடுக்க ட்ரை பண்ணுவோம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு போலீஸால் மட்டும்தான் இதை வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.